இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடுவதை இடைநிறுத்தி உயர்நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களின் மூன்று வினாக்கள் கசியப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெற்றோர்கள் சிலர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த மனு இன்றைய தினம் பிரிதி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்காவின் பெயர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியின் கட்சிகளின் எந்த ஒப்புதலும் இல்லாமல் தன்னிச்சையான முறையில் இந்த நியமனம் இடம்பெற்றுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ranilwickremesinghe கட்சியின் பிரதிநிதிகளுக்கு தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணிக்கு சொந்தமான இரண்டு தேசிய பட்டியல் எம்பி பதவிகள் தொடர்பில் அந்த முன்னணியின் அனைத்து கட்சிகளும் நாளை காலை கொழும்பில் கூடி முடிவெடுக்க உள்ளதாக ranilwickremesinghe கூறியுள்ளார். ரவி கருணாநாயக்க ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் என்பதுடன் கூட்டு தீர்மானமின்றி செயற்படும் திறன் அவருக்கு இல்லை எனவும் ranilwickremesinghe மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளும் சந்தித்து இரண்டு தேசிய பட்டியல் எம்பி பதவிகள் தொடர்பில் உத்தியோகபூர்வ தீர்மானம் எடுக்கவுள்ள நிலையில் இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாட்டை அங்கீகரிக்க முடியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura kumaradissanayake எதிர்வரும் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்வார் என புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை நகர்கிறது என்பதை உலகுக்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் இலங்கை பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்யும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் புதிய அமைச்சர்கள் சற்று முன் ஜனாதிபதி anura kumaradissanayake முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். முதலாவதாக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். பிரதமர் ஹரிணி கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார். விஜித ஹேரத் வெளிநாட்டு அமைச்சு, வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் சுற்றுலா அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் சந்தன அபேவர்தன பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பேராசிரியர் ஹர்சன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கே டி லால்காந்த விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம், காணி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் உபாலி பன்னிலக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சுனில் ஹந்துநெத்தி கைத்தொழில், தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். ஆனந்த விஜேபால பொதுமக்கள் பாதுகாப்பு, பாராளுமன்ற விவகார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். விமல் நிரோஷன் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுக, சிவில் விமான சேவை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் ஹனிதும சுனில் சனவி புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். நலிந்த ஜெயதிஸ்ஸ சுகாதாரம் ஊடகம் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சுனில் குமாரகமகே இளைஞர் விவகாரம் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன விஞ்ஞானம் தொழில்நுட்ப அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். தம்மிக்க பண்டபெந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.